ஓம் கார்த்திகேயாய வித்மஹே வள்ளிநாதாய தீமஹி தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாத். ஓம் கார்த்திகேயாய வித்மஹே வள்ளிநாதாய தீமஹி தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாத். ஓம் கார்த்திகேயாய வித்மஹே வள்ளிநாதாய தீமஹி தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாத். பாதம் தொட்ட மண்ணுக்கு முதல் வணக்கம். பட்டிமன்ற நடுவர் அவர்களுக்கு முழு வணக்கம்.
அடேப்பா.
தடுப்புச் சுவர் கட்ட வந்தவர்களுக்கு தலை வணக்கம். இந்த பக்தகோடி பெருமக்களுக்கு என் மொத்த வணக்கம்.
இந்த ரெண்டு பேரும் தான் தடுப்பு சோறு கட்டினவங்க. Speed breaker.
நடுவர் அவர்களே, முருகனினுடைய அருளை பெற்றவர்கள் அவரை வாழ்த்தி பாடியவர்களா, வணங்கி தொண்டு செய்தவர்களா? சந்தேகமே வேண்டாம் நடுவர் அவர்களே, அவரை வாழ்த்தி பாடியவர்கள் தான் அவர் அருளை பெற்றவர்கள்.
எப்படி?
கல்லையும் கனிந்துருக வைக்கக்கூடிய தன்மை இசைக்கு உண்டு நடுவர் அவர்களே. இசையால் வசமாக இதயம் எது, இறைவனே இசை வடிவம் எனும் போது தமிழ் இசையால் வசமாக இதயம் எது.
நீங்களே கட்சி மாறி போட்டுக்க.
கந்தன் கருணை அப்படிங்கிற படத்துக்காக வேண்டி கவியரசர் கண்ணதாசன் பாடல் எழுதுறார் நடுவர் அவர்களே. அந்த பாடலிலேயே இந்த பட்டிமன்ற கேள்விக்கான விடை இருக்கிறது. உயிரினங்கள் ஒன்றை ஒன்று வாழ்த்திடும் போது, உயிரினங்கள் ஒன்றை ஒன்று வாழ்த்திடும் போது, அதன் உள்ளிருந்து வாழ்த்துவது உன்னருளன்றோ கந்தா உன்னருளன்றோ. முருகா சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா.
சுசிலாவுக்கு இந்த பாட்டுக்காக பரிசு கிடைச்சதுங்க தெரியுமா? இந்திய அரசினுடைய பரிசு இந்த பாட்டு கிடைச்சது. அப்ப பாடினா பரிசு கிடைக்குதா தெரிஞ்சுக்க.
யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்பதற்கிணங்க பாலன் தேவராய சாமிகள் அவர்கள் முருகப்பெருமானிடமிருந்து தான் பெற்ற அருள் இந்த தரணியில் உள்ள மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக கந்தசஷ்டி கவசம் பாடி அருளினார். கந்தசஷ்டி கவசத்தை எவர் ஒருவர் பாராயணம் செய்கிறார்களோ அவர்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும், நோய் நொடிகள் நீங்கிவிடும், வீட்டை பிடித்திருக்கக்கூடிய பீடை தரித்திரம் எல்லாம் போயிடும், பில்லி சூனியம் ஏவல் இவை அண்டவே அண்டாது. நவக்கிரகங்களினுடைய அனுகிரகம் கிடைக்க நடுவர் அவர்களே. மொத்தத்துல லட்சுமி கடாட்சமாக இருக்கலாம். படிச்சு பாப்போமா? பாடி பாப்போம். ரகண பவச ர ர ர ர ர ர ரிகண பவச ரி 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 விண பவ சரவண வீரா நமோ நம நிபவ சரவண நிர நிர நிரண வசர வணப வருக வருக அசுரர் குடி கெடுத்த ஐயா வருக என்னை ஆளும் இளையோன் கையில் 12 ஆயுதம் பாசாங்குசமும் பரந்த விழிகள் 12 இலங்க விரைந்தனை காக்க வேலோன் வருக ஐயும் கிளியும் அடைவுடன் சௌவும் உய்யொளி சௌவும் உயிரையும் கிளியும் கிளியும் சௌவும் கிளரொளி ஐயும் நிலை பெற்றென் முன் நித்தமும் ஒளிரும் சண்முகன் நீயும் தனி ஒளி ஓவும் குண்டலியாம் சிவகுகந்தினம் வருக.
இப்படி கூப்பிட்டாலே வந்துருவாரு.
நடுவர் அவர்களே, வருவான் வடிவேலன் அப்படின்னு ஒரு படம். எதிரணி சகோதரி பேசினாங்க, பத்துமலை முருகன். அதே ஆலயத்துல இந்த பாடல் படப்பிடிப்பு நடக்கு நடுவர் அவர்களே. MS Viswanathan ஐயா இசையமைக்கிறாரு. அவர் மிகச்சிறந்த முருக பக்தர். 6 முகனை பற்றிய பாடல் 6 பேர் பாடுறாங்க நடுவர் அவர்களே. கிட்டத்தட்ட 10.5 நிமிடங்கள் பாடக்கூடிய அந்த பாட்டு. இப்படிப்பட்ட பாட்டு பாடுனா முருகன் வராம இருப்பாரா நடுவர் அவர்களே? அருள் தராம இருப்பாரா? வாழ வந்த இடத்தில் கூட மறக்கவில்லை முருகா, நல்ல வடிவேலன் துணையில்லாம சிறக்கவில்லை முருகா. ஆழமான பக்தி கொண்டோம் ஐயனே என் முருகா, ஆழமான பக்தி கொண்டோம் ஐயனே என் முருகா, நீ அள்ளி போடும் அருளுக்காக ஆடுகின்றோம் முருகா. கையளவு வேலை கூட கன்னத்திலே செருகி அந்த கந்தன் பேரை மனதில் எண்ணி கசிந்து கண்ணீர் பெருகி.
அப்படி
இப்படி பாடுனா முருகன் அருள் தருவான் நடுவர் அவர்களே.
கையளவு வேலை கன்னத்துல சொருகியா பாருங்க.
இப்போ எம்பெருமான் முருகப்பெருமான் அருணகிரிநாதருக்கு காட்சி கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. அருணகிரிநாதர் திரைப்படம் பார்த்தவங்களுக்கு தெரிய நடுவர் அவர்களே. முருகப்பெருமான் காட்சி கொடுக்கிறாரு. அருணகிரி, அருணகிரி, அப்பனே முருகா, கால்ல விழுறாரு. சாஷ்டாங்கமா விழுந்தவர் எழுந்து அழுறாரு. நிறைய அழுது விட்டாய், இனி அழாதே மகனே. இப்பொழுது நான் வந்த காரணம் அறிவாயா? வாய் திறந்து பேசு. பேச்சு வருமா? பேரின்பம் கண்டபின் பேச்சு வருமா? உன் பேச்சு கேட்கத்தான் நான் வந்தேன். நீ பேசியே ஆக வேண்டும். உலகம் உய்ய, உத்தமர் சிறக்க நீ திருப்புகழ் பாட வேண்டும். அதற்கு நான் வந்தேன். வித்தை அறியாதவன் உன்னை நினைத்து ஏதோ பிதற்றுவேன். வித்தையை கற்றவர் வியக்க உன் புகழ் பாடும் தகுதி எனக்கேது தந்தையே? மகனே வா அருகில். வா, வாய்த்திர, நாக்கை நீட்டு ஓம்ங்கிற பிரணவ மந்திரத்தை எழுதுறாரு. பாடு, முத்து முத்தா பாடு, முத்தை தரு அப்படிங்கிற முதலடியை எடுத்து கொடுக்கிறாரு நடுவர் அவர்களே. முத்தை தரு பத்தி திருநகை அத்தி கிரை சத்தி சரவண முத்தி கொருவித்து குருபர என போதும் முக்கட்பரமர்க்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்க தமரரும் அடிபேன பத்து தலை தக்க கணைதொடு ஒற்றை கிரிமத்தை பொருதொடு பட்ட பகல் வட்ட தீரியில் இரவாக பக்தர் கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பட்சத்தோடு ரட்சித்தருள்வது ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்த பதம் வைத்து பைரவி திக்கொட்க நடிக்க கழுகொடு கழுதாட திக்கு பரி அட்டு பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பௌரிக்கு திரிகடக என ஓத கொத்து பறை கொட்டு கழமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியன முது கோகை கொட்புற்றள நட்பு சவுணர் வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பொறவல பெருமானே.
அருமா அருமா அருமா. அப்படியே அருணகிரி அவரே வந்து உட்கார்ந்து கேட்பாரு. இந்த அம்மா, அந்த பாட்டெல்லாம் சாதாரண பாட முடியாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை திருப்பி சொல்லவே முடியாது. இப்போ யாராவது இதை திருப்பி சொல்லுங்கன்னாலே போச்சு. ஆனால் இதை சொன்னாதான் சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம். திருப்புகழை ஒருத்தன் பாட பழகிட்டான்னா நாக்கு சுத்தமாகி போகும். அழகா பாடியிருக்காங்க.
இந்த திருப்புகழ் ஒன்றை மட்டும் பாடிவிட்டு அப்படியே நிஷ்டையில இருக்கிறாரு. முருகப்பெருமான் அசரீரியா வந்து சொல்றாரு, அருணகிரி வயலூருக்கு வா. நேரே வயலூர் போறாரு. வயலூர் பெருமான வேண்டுறாரு. எப்படி திருப்புகழ் பாடணும்னு கேட்கிறாரு. இன்னென்னவைகளை வைத்து பாடுன்னு அவர் நெறிப்படுத்துறாரு. பொய்யா கணபதி ஆலயத்துக்கு முன்னாடி நின்னு திருப்புகழை பாடுறாரு. கைத்தல நீரைகனி அப்பமோடவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகம் என வினை கடிதேகும். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன் மகன் மற்பொரு திரள் புய மத யானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டுமே மலர் கொடு பணிவேனே. முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரை ரதம் அற்றது பொடி செய்த அதிதீரா.
அருமை.
ஏட்டையா
அவரு அங்கேயும் இல்லை இங்கேயும் வந்து பாடுறாரு.
ஏட்டையா அம்பாசமுத்திரம் சுவாமிகள் ஒரு அடிகளார்.
போலீஸ்ல இருந்துங்க ஏட்டையாவா இருந்து அந்த வேலையை விட்டுட்டு முருகனை பாடி அந்த பேர் பெற்றவர் யாருன்னு கேட்டா இவருக்கு சொல்றாங்க பாருங்க, அம்பாசமுத்திரக்காரரு சுப்பராய சுவாமிகள், ஏட்டு சுப்பராய சுவாமிகள்.
சுப்பராய சுவாமிகள். எம்பெருமான் மீது காவடி சிந்து பாடுறாரு. மாடுமனை போனால் என்ன, மக்கள் சுற்றம் போனால் என்ன, கோடி செம்பொன் போனால் என்ன, கிளியே குறுநகை போது மடி, குமரன் குறுநகை போது மடி, வள்ளி கணவன் பேரை வழிப்போக்கன் சொன்னாலும், வள்ளி கணவன் பேரை வழிப்போக்கன் சொன்னாலும் உள்ளம் குழையுதடி கிளியே ஊனும் உருகுதடி, கிளியே ஊனும் உருகுதடி.
பாருங்க, மாடு மணி போனால் என்ன, மக்கள் சுற்றம் போன அதை பற்றிலாம் கவலை இல்லை. முருகப்பெருமானுடைய குறுநகை லேசா சிரிப்பு போதுமா. கோடிச்செம்பன் போனால் என்ன கிளியே குறுநகை போதுமடி.
சாந்திங்கிற படத்துல ஒரு கண் பார்வை இல்லாத ஒரு பொண்ணு முருகன் அருளை நினைச்சு பாடுறா நடுவர் அவர்களே. கண்களிரண்டை வேலனை எடுத்து கையோடு கொண்டானடி, கண்களிரண்டை வேலனை எடுத்து கையோடு கொண்டானடி, கன்னியன் மனதில் காதல் கவிதை சொன்னாலும் சொன்னானடி, செந்தூர் முருகன் கோவிலிலே ஒரு செய்தியை நான் கேட்டேன் கேட்டேன், சேவல் கூவும் காலை நேரம் பாடலை நான் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன். நிறைவாக அருணகிரிநாதரினுடைய
வணக்கம் ஐயாம்மா, அருணகிரி வந்து ரொம்ப நீட்டமான பாட்டா இருக்குமா, சும்மா நன்றி வணக்கம் கூட சொல்லுங்க.
போதாச்சு. முருகனினுடைய அருளை பெற்றவர்கள் அவரை வாழ்த்தி பாடியவர்களை வாழ்த்தி பாடியவர்களை என்று சொல்லி
என்ன பாட்டு அது?
நாதவிந்து கலாதி நமோ நம, வேத மந்திர சொரூப நமோ நம, ஞான பண்டித சுவாமி நமோ நம, வெகு கோடி.